சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் என்னும் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தினை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே திருஞான சம்பந்த மூர்த்தி நாயனார் புராணத்திலிருந்து 775வது திருப்பாடல். திருச்சிற்றம்பலம். பிள்ளையாரும் உங்கள் வாய்மை பேசுமின்கள் என்றலும் தள்ளு நீர்மையார்கள் வேறு தர்க்கவாதின் உத்தரம் கொள்ளும் வென்றி அன்றியே குறித்த கொள்கை உண்மைதான் உள்ளவாறு கட்புலத்தில் உய்ப்பதென்ன ஒட்டினார். திருச்சிற்றம்பலம். இப்பொழுது இந்த திருப்பாடலுக்கான விளக்கத்தினை அப்படியே ஆற்று நீர் பொருட்கோள் முறைமையிலேயே பார்த்து விடுவோம். முதல் அடி, பிள்ளையாரும் உங்கள் வாய்மை பேசுமீன்கள் என்றாலும். பிள்ளையார்னா நம்முடைய காழி பிள்ளை திருஞான சம்பந்த பெருமான். அவர் என்ன சொல்கிறார்? சமணர்களை நோக்கி உங்கள் வாய்மை பேசுமீன்கள் அப்படின்னா உங்கள் சமய உண்மையை பேசுங்கள். அதாவது உங்கள் சமய நூல் என்ன சொல்லியிருக்கு அதை சொல்லுங்கள். உங்களுக்கு என்று ஒரு சமயம் இருக்கும் அல்லவா, அந்த நூல் துணிவை அது என்ன சொன்னதோ அதை நீங்கள் சொல்லுங்கள் என்றாலும் தள்ளு நீர்மையார்கள். அவரை எந்த சொல்லால தெய்வ சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகிறார் பாருங்கள், சமணர்களை தள்ளு நீர்மையார்கள். அவர்கள் தள்ளு என்று சொல்லுக்கு என்ன பொருள்னா பொய், தவறு, இதையே குணமாக கொண்டவர்கள். நீர்மைனா குணம். எப்பொழுதும் பொய், தவறு. அவர்களுடைய புறம் மட்டும் மாசல்ல, மனமும் மாசுடையதுதான். அப்படிப்பட்ட அந்த தள்ளு நீர்மையார்கள். அதை இன்னும் எப்படி சிறப்பாக சொல்றாருன்னா, அவர்கள் அந்த இரு நிலைகளிலும், அதாவது மடத்தில் தீ வச்சப்பவும் சரி, மன்னனின் அந்த வெப்பையும் மந்திர விதியால் தாம் எண்ணியவாறு செய்தலிலே தவறியவர்கள். அதனால் அவங்க தள்ளு நீர்மையார்கள். வேறு தர்க்கவாதத்தின் உத்தரம். அந்த தர்க்கவாதம்னா தர்க்க வடிவான உத்தரம். உத்தரம்னா விடை. நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த காலத்துலலாம் ஒரு அரசர்கிட்ட விடை பெறும்போது உத்தரவு வாங்கி கொள்கிறேன் அப்படிம்பாங்க. உத்தரவுனா விடை பெற்றுக் கொள்ளுது. இங்கே தர்க்கவாதின் உத்தரம் அப்படின்னா தர்க்க வடிவான அந்த தடை விடை, வினா விடை வரும் அந்த வெற்றி பெறுதலையும் விடுத்து தர்க்கவாதின் உத்தரம் கொள்ளும் வென்றி அன்றியே. அந்த வெற்றிங்கிறது எதுகை நோக்கி மெலிந்தது. வென்றி அன்றியே அதில் வெற்றி பெற முடியாதுன்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் அந்த சமணர்கள் என்ன சொல்கிறார்கள், வேறு தர்க்க வடிவான தடை விடைகளால் வரும் வெற்றி பெறுதலையும் விடுத்து குறித்த கொள்கை உண்மைதான். அவர்களுடைய கொள்கையில் உண்மையே கிடையாது, ஆனால் அவங்க அப்படிதான் சொல்கிறாங்க. தாங்கள் கொண்டிருக்கும் அந்த கொள்கையின் உண்மைத்தன்மையை உள்ளவாறு கண்முன் நிறுத்தி காட்டுதலே, கட்புலம்னா அந்த பார்வை, அந்த கண்ணுக்கு முன்னாடி நிறுத்தி காட்டுதலே இப்போது செய்யத்தக்கது. ஒட்டினார், ஒட்டினார்னா வஞ்சினம் கூறுது, சூளுரைத்தனர் அப்படிங்கிற அளவில் பொருள் வருது. அதாவது கடைசி இரண்டடிகள் மீண்டும் ஒரு முறை விளக்குகிறேன். நம்முடைய சமய கொள்கைகளின், நம்முடையங்கிறது அந்த சமணர்கள் சொல்கிறார்கள், அவர்களுடைய சமய கொள்கைகளின் உண்மைத்தன்மையினை யாவரும் கட்புலன்களால், அதாவது கண்ணால கண்முன் நிறுத்தி காட்டு, அவர்கள் உணரும் வண்ணம், யாரு அந்த எதிர்த்தரப்பில் இருக்க எல்லாரும், அந்த அரசன், நம்ம திருஞான சம்பந்த பெருமான், இவரெல்லாம் உணரும் வண்ணம் காட்டி வெல்வோம் வெல்வோம் என்று சூளுறவு கூறினர் என்று இந்த அளவில் இந்த திருப்பாடலுடைய விளக்கம் நிறைவேறுகிறது. இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்வோம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய.